இந்தாங்கண்ணா விபூதி குங்குமம்.
ஆமா, இது பெரிய அணு ஆயுதம், கிடைக்காது. இதுதான் பொட்டிக்கடை பொட்டிக்கடை விக்கிறாங்கடா. ஏண்டா இப்படி சதா கோயில் குளம்னே சுத்திட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? இதுக்காக உன்னை நான் 10வது வரைக்கும் படிக்க வச்சேன். ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நாலு காசு சம்பாரிச்சுனா நம்ம குடும்ப கஷ்டம் தீரும்.
அதுக்காக தான் அம்மன் கோயில் போயிருந்தேன். அவ மனசு வச்சா நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துரும். நம்ம கையில என்ன இருக்கு?
10 விரல் இருக்கு.
கால்ல காலுக்கு கீழே தெரியுதுல்ல?
அதுலயும் 10 விரல் இருக்கு. செருப்பு இருக்கு.
எங்கடா போயிருந்த?
யானை தேடி போனாங்க.
யானை எங்க போயிருந்தது?
அது என்ன தேடி போயிருக்குங்க?
நீ எங்க போயிருந்த?
யானை தேடி போனாங்க.
புறாத காலத்து இல்லாத பையல.
அண்ணா, நம்ம ராமுவ ஊரை சுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே, என்ன வேலை பண்ணிட்டு பாத்தீங்களா?
ஆமாண்டா, ஒரு உயிரியே காப்பாத்தி நமக்கெல்லாம் பெருமை தேடி கொடுத்திருக்கு. டேய், யானை கொண்டு போய் சுத்தி போடு.
வாங்க, ஆளுக்கு ஒரு கை பிடிப்போம்.
ஆளுக்கு ஒரு கை எதுக்கு?
யானையை சுத்தி போட சொன்னீங்களே,
டேய் மடையா, திருஷ்டி சுத்தி போடுறா.
என்ன இவன் எப்படி வேலை சுத்திங்க?
டேய், கடவுள் எல்லாருக்கும் மூளையை மண்டையில தான் வைப்பான். உனக்கு மட்டும் மூளையை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்தாண்டா.
நீங்க மூளையோட சொல்ல வேண்டியதானே?
டேய் போடா.
இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படிமா இருந்துச்சு?
ஆத்தா புண்ணியத்துல இன்னைக்கு வியாபாரம் அமோகமா இருந்துச்சுப்பா.
அப்படியாம்மா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்தையும் கொண்டு உள்ள வைமா. போ.
அண்ணே சொல்ல மறந்துட்டேன், ஒரு சாமி சிலை வேணும்.
எல்லாமே சாமி தான் ஐயா. என்ன சாமி?
கருப்பு சாமி, அதானே எங்க குல தெய்வம்.
கருப்பு சாமி சிலை தானே, தந்துருவோம். கண்ணப்பா, நீ ஒரு காரியம் பண்ணு. இந்தா பக்கத்துல கடை, இந்த 50 பைசாவுக்கு போயில மட்டும் வாங்கிட்டு வந்துரு. நான் அதுக்குள்ள எடுத்து வைக்கிறேன்.
சரி அண்ணா, இந்தாங்க அண்ணா புகையில.
கொண்டா போயில கொண்டா. இந்தா நீ கேட்ட கருப்பசாமி எப்படி நல்லா இருக்கா?
கருப்பன் சாமி முகத்துல முருகன் சாமி கலையா இருக்கு.
செஞ்சது தங்கசாமி இல்ல?
என்னன்னு இது? கருப்பன் சாமி கையில அருவாளுக்கு பதில் வேல் இருக்கு.
வேலு கொடா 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 கொடா. இப்ப என்ன உனக்கு என்ன அருவாள் தானே வேணும்? இரு இரு இரு. நீ ஒரு காரியம் பண்ணு. இந்த 50 பைசா எடுத்துக்கிட்டு போய் பக்கத்து கடையில
வேணாண்ணே, இப்படியா இருக்கட்டும், இதுவும் வித்தியாசமா இருக்குது.
அப்ப 30 ரூபா கொடு.
30 ரூபாய் தானே? இந்தாங்க அண்ணே. அண்ணே நான் வரட்டுமா?
என்னம்மா
ஏன்பா கந்தசாமிய கருப்பு சாமின்னு ஏமாத்தி கொடுத்துட்டீங்களே, இது தப்பு இல்ல?
ஏமாத்தி கொடுக்கலாமா? ஏன் மாத்தி கொடுத்தேன்னு கேளு. என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா சாமியும் ஒரே சாமி தான். அவன் கருப்பு சாமி தான் வேணுங்கிறான். இல்லைன்னா வருத்தப்படுவானா இல்லையா? அதுக்காகத்தான் மாத்தி கொடுத்தேன்.
யோ பிராடு மாமா,
அடிச்சர் இருப்பார். யாரடா பிராடு மாமாங்கிற? பல்லெல்லாம் தட்டி போடுவான் தட்டி.
பின்ன என்னையா பொம்மைய மாத்தி கொடுத்தா பிராடுன்னு சொல்லாம வேற என்னையா சொல்லுவாங்க? அது போகட்டும், வயசுக்கு வந்த பொண்ண சட்டி பானை விக்க சந்தைக்கு அனுப்பிச்சிட்டு நீ இங்க என்னையா பண்ற?
அட காலாகாலத்துல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு உன் புத்தி கேட்டல?
கெட்டுதுடா. அதனாலதான் வெளியில ஒரு நல்ல ஆம்பளை மாப்பிள்ளையா தேடிக்கிட்டு இருக்கேன்.
இந்த லொல்லு தானே வேணாங்கிறது. ஏயா உன் பொண்டாட்டி அதான் ஏன் அக்கா, அவ சாகும்போது உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுக்குறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தல?
கொடுத்தேன். ஏன் சாக போற கட்ட சாந்தி அடையட்டுமேன்னு அப்ப சத்தியம் பண்ணி கொடுத்தேன். இப்ப வாழ போற என் பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு அதை இல்லைங்கிறேன். இப்ப நீ என்னங்கிற?
என்ன தவிர அவ கழுத்துல யார் தாலி கட்டுறான்னு நான் பாக்குறேங்கிறேன்.
படா மூதி பொத்திக்கிட்டு படா. சவால் விடுறான் சவாலு. நானே காக்கா, இவன் என்கிட்ட வந்து காக்கா மாதிரி கத்திட்டு போறான் பாரு.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனது.
தம்பி சங்கரே, அண்ணன் வீட்டுல இருக்காரா?
அண்ணன் காலையில வெள்ளன வெளியே போயிட்டாரு.
அப்படியா? அண்ணன் கிட்ட சாமி ஊர்வலத்துக்கு யானை கேட்டிருந்தேன்.
சரி.
அதுக்கு முன்பணமா 300 ரூபாய் கேட்டிருந்தாரு.
சரி சரி சரி, அங்க வச்சுட்டு போங்க.
நான் உன்கிட்ட கொடுத்துறேன், நீ அண்ணன் கிட்ட மறக்காம கொடுத்துறியா? சரி தம்பி, பாத்துக்க தம்பி, இங்க வைக்கிறேன். அப்ப நான் வரட்டுமா?
சரி. பெருசு என்றாலும் சிறுசு என்றாலும் சொகுசு என்பேன்.
யோ, பொம்பளைங்க குளிச்சு துணி துவைக்கிற இடத்துல ஆம்பளை நீ துவைச்சிட்டு இருக்கியே, வெக்கமால வாய வெளியில.
முடியாது. ஆம்பளைக்கு பொம்பளை சமம்னு சொல்றாங்களே, அப்புறம் என்ன? இஷ்டம் இருந்தா நீ வந்து குளி.
யோ, இதுக்கு மேலே நீ பேசினா மரியாதை கெட்டுரும். யோ, வாய வெளியில.
வர முடியாது.
வர முடியாதா?
முடியாது.
வர வழைக்கிற. ஆமா, உனக்கு நீச்சல் தெரியுமா?
அது ஒண்ணுதான் தெரியாது.
அப்படியே ரொம்ப வசதியா போச்சு.
எதுக்கு?
இதுக்குதான் மந்திரக்காரி.
ஏய் ஏய் ஏய், அதுல பணம் இருக்கு. ஐயோ 300, ஐயோ 300 போச்சு.
யோ யோ
ஐயோ ஐயோ 300 300.
யோ, 30 ரூபாய் கூட பெறாத துணி 300 300 காத்திரிய.
நான் துணியவா சொன்னேன்? முனுசாமி 300 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனான்
எதுக்கு துணி துவைக்கவா?
யானைக்கு. ஐயோ,
ஐயோ, எனக்கு கூட தெரியாது.
பஞ்சாயத்தை கூட்டுவேன்.
பஞ்சாயத்தா?
பஞ்சாயத்தை கூட்டுவேன். ஒரு ஆம்பளை தனியா குளிக்கும் போது ஒரு பொம்பளை வந்து வம்புக்கு இழுத்தான்னு சொல்லுவேன். அப்புறம் ஊர்ல 1000 விதமா பேசுவாங்க.
யோயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு சொல்லிடாதயா. ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம்
கசமுசா அதான்
அப்படி பேசிக்குவாங்க. அதுக்கு பதிலா இந்த குடத்தை வச்சுக்கய.
10 ரூபா பராத 300 ரூபா போச்சே.
ஐயோ,
கழுத்துல என்ன செயின்?
ஆமா, இதுவா?
அதை கொடு. ஆமா, 300 ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டு செயினை வாங்கிட்டு போ.
இந்தா யோ ஊர் சுத்தி வெடிக்காத வேட்டு 9 ரூபாய் நோட்டு. நீ நான் பணத்தை திருப்பி கொடுக்கற வரைக்கும் செயின் பத்திரம். இல்ல புரிஞ்சுட்டா சரி.
வெடிச்சிரும். என்ன பத்தி யாருன்னு ஊற கேளுமா, இல்ல என்ன என் விட்டு யானைய கேளுமா.
ஐயோ செயின்
என்ன தேடுறீங்க?
வந்து இவங்கிட்ட சொல்ல வேண்டாம். ஒண்ணுமில்ல.
உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்று தெரியாது.
எங்க போச்சு? இங்கதானே இருக்கணும். ஐயோ செயினை வேற காணுமே இப்ப திடீர்னு.
ஏய், என்ன தேடிட்டு இருக்கிற?
ஒண்ணும் இல்லண்ணே, இந்த செயின்
செயினா?
ஆமாண்ணே, ஆத்தக்கரையெல்லாம் தூச்சிட்டு போ, இந்த பவானி கொடுத்துச்சே.
அது சரி, நீங்க வரும்போது செயின் இருந்ததா?
இருந்ததுண்ணே, ஆனா இங்கதான் எங்கேயோ காணா போச்சு.
இங்கதான் காணா. டேய் காள, செயினை பாத்தியா?
பாத்தனே.
எட்ரா.
இந்தாங்க. இதுக்கு பேரும் செயின் தானே. எனக்கு இந்த செயின் தவிர வேற எந்த செயின் தெரியாது.
இவனை யாருன்னு நினைச்சேன்? பூகம்பத்துல பிறந்தவன்டா. டேய் ராமு, செயினை யார் எடுத்தாங்க நீ பாத்தியா? ஓ பாத்தியா? அப்ப யார் எடுத்தா? டேய் என்ன ராமு உன் வயித்து தொட்டு காட்டுது?
அது வேற ஒண்ணும் இல்லண்ணே. அதுக்கு நான் தீனி போடுறேனா? இப்ப என் வயிறு காலியா இருக்கா? சாப்பிட்டியான்னு கேக்குது.
ஆமா, உனக்கு வயிறு எங்க இருக்கு?
இங்க.
அது நெஞ்சுடா.
அப்ப இங்க.
அது தொப்புளு.
அப்ப இங்கதான் இருக்கு.
உனக்கு உடம்ப சுத்தி வயிறு இருக்குடா.
இப்ப செயினுக்கு என்னென்ன பண்றது?
சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் ஒரு ஐடியா பண்றேன்.
என்னண்ணே தலையில மண்டை ஓடும், நெத்தியில அபாயம்னு எழுதி வச்சிருக்கு. யார் அவரு?
இவரா பெரிய மந்திரவாதி, ரொம்ப டேஞ்சரானவடா. அதான் நெத்தியில அபாயம்னு எழுதி வச்சிருக்காரு.
ஓ சண்டி சாமுண்டி கிண்டி கீதாஞ்சலி.
எதுக்கு வந்திருக்காரு?
செயின் காணாம போச்சுல்ல, அதை கண்டுபிடிக்க.
இவங்கால செயின் எடுத்திருந்தா மரியாதையா கொடுத்துரு, இல்ல என்ன ஆகும் தெரியும்ல?
மந்திரத்தை செபிச்சு இந்த பூசணிக்காய ஒரே வெட்டா வெட்டுவேன். திருடுனவன் மண்டை பானை உடையிற மாதிரி உடைஞ்சு சதறும், ரத்தம் கொட்டும்.
டே, நீ ஏன்டா பயப்படுற?
நான் திருநா தானே.
அப்புறம் என்ன வட்டத்துக்குள்ள வந்து நில்லு.
வட்டத்துக்குள்ளையா? எதுக்கு?
நீ திருடினியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
டேய் வாடா.
ஓம் ரீம் கிரீம் சலீம் அண்டமணி விண்டமணி கண்டமணி கவண்டமணி.
நீ குனி ராமு.
ஐயோ ஐயோ, மண்டை போச்சே, மண்டை உடைஞ்சு போச்சே. ஐயோ மண்டை உடைஞ்சு போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, என் மண்டை ஓடு தனியா வந்துருச்சே. யாராவது வந்து ஒட்ட வைங்கள, ஓடியாங்களே, செயினை கொடுத்துடுறேன்.
அடிங்க திருட்டு பயல, நீதான் எடுத்தியா? குடுறா.
என்னங்க செயினை கொடுத்துறேன்ல, மண்டை ஓட ஒட்ட வைங்க.
அடச்சி, தலையை தொட்டு பாடுறா. உன் மண்டை உன்கிட்ட தான் இருக்கு, உடைஞ்சது சட்டிடா.
அப்ப ரத்தம்?
நாங்க கலக்கின சிகப்பு சாயண்டா. உன்கிட்ட இருந்து செயின் வரவழைக்கத்தான் இந்த ஆளை மந்திரவாதி மாதிரி நடிக்க வச்சு. தாயம்மா ரெண்டு ஆப்பம் கொடு.
இருடா வர்றேன். இந்தா. நீயா ஏற்கனவே 25 ரூபா பாக்கி, இன்னும் வேற கடன் ஏத்த வந்திருக்கியா? போ, கிடையாது.
இந்த தியாகி சுந்தரத்தோட புள்ள சங்கரு எந்த தெருவுல போய் நின்னாலும் 1000 பேர் நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு சாப்பாடு போட தயாரா இருக்காங்க. ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்கிட்ட வந்து நிக்கிறேன்? உன் கையால சுட்டு தர ஆப்பம் இருக்கே, அது என் தாய் கையால சுட்டு தர ஆப்பம் மாதிரி அமிர்தம்னு சொல்லுவாங்களே, அதே தான்.
இந்தாடா, இந்த குளத்துல குளிப்பாட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
சரி வேண்டாம் விடு. ஏன் தாயம்மா இந்த வயசுல எப்படி இவ்வளவு இளமையா இருக்க? முகத்துல ஒரு சுருக்கத்தை காணுமே. நேத்து ஆளானுங்க பொண்ணு கூட இன்னைக்கு கிளவி மாதிரி இருக்காருங்க. 5 வயசுல இருந்து பாக்குறேன், அப்படியே இருக்கேன்.
அது என் உடம்பு வாகுடா. அந்த காலத்துல 16 வயசுல பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு ரெட்டத்தடைய போட்டுக்கிட்டு நான் ஆத்தோரம் நடந்து போனேன்னா என்னை பார்க்காத ஆளுங்க இருக்குமா இந்த ஊர்ல?
அடேங்கப்பா. தாயம்மா பால் வழியுது.
இந்த பால் வடிகிற முகத்தை பார்த்து தாண்டா என் வீட்டுக்காரர் என்ன கட்டினாரு.
ஐயோ அது சொல்ல தாயம்மா, தாயம்மா தட்டுலுக்கு ஆப்பத்துல பால் வழியுது.
அட திருட்டு பயலே, உன் பேச்சு சாமர்த்தியத்துல என்கிட்ட ஆப்பத்தை வாங்கி தின்னுட்டியா? காசாடுறா.
காசா யார்கிட்ட இருக்கு? ஒரு பைசா கூட இல்ல.
ஏதுடா செயின்? எடுறா வெளியில.
என்னன்னா வெறும் பையன் நினைச்சிட்டியா? 2 பவுன் செயின் ஆக்கும். இப்ப நினைச்சா கூட அடமானம் வச்சு உன் முழு கடனை அடைச்சிருவேன். ஆப்பத்துக்காக அல்பமா அடமானம் வைக்க வேணாமான்னு பாக்குறேன்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் வெறும் பயதாண்டா, வெறும் வரலையில சுத்திக்கிட்டு இருக்க.
ஐயோ என் செயினை காணுமே.
அது சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துருச்சியா? ஆமா, ஏன் செயினை வச்சுக்கிட்டு இங்க என்ன வாய் சவிடால?
வாப்புல ஆப்ப சாப்பிடுறியா? தாய்மா 2 ஆப்பம் கொடு.
யோ, உன்ன மாதிரி சொர்ண கெட்டு போய் எங்க கடை வச்சாலும் அங்க கடனுக்கு சாப்பிடுறவ இந்த பவானி இல்லையா?
என்ன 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 பெரிய கடன்? தாய்மா ஐ செட்டில் உன் மொத்த கடன். ஓகே?
படா விவரம் கட்ட பயல, நீ என்ன தாயா நினைச்சு இந்த ஆப்பத்தை சாப்பிடுறியோ சாப்பிடலையோ, நான் உன்னை பிள்ளையா நினைச்சு தாண்டா கொடுக்கறேன். இது நீ திருப்பி தர்ற கடை இல்லடா, எனக்கு திருப்தியை தர்ற கடை.
ஆ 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 ம். ஏண்டி இப்படி தப்பு தப்பா ஆடினா அந்த சங்கர ஒயிலாட்டத்துல எப்படி ஜெயிக்க முடியும்?
நீ இருக்கும்போது எங்களுக்கு என்ன பயம்?
ஓஹோ, அப்படி போடுறீங்களா? சரி போடுங்க.
എന്താ വേണു?
இதே மாதிரி ரெண்டு பண்ணு வேணும்.
പിന്നെ എന്നാ വേണു?
உன் பொண்ணு வேணும்.
ആ
എന്താ ഞാൻ വേണം? നിന്റെ മുഖത്ത് ഞാൻ ചുടുവെള്ളം ഒഴിക്കും.
சுடுவலம்னா சுக்காப்பியா?
ചുടു തണ്ണി. അമ്മേ, ആ ചുടുവെള്ളം എടുക്ക്.
சுடுதண்ணியா? ஐயோ ஐயோ, தெரியாம சொல்லிட்டம்மா.
നിക്കടാ അവിടെ. എടോ, എവിടേക്കടാ ഓടണേ? നിക്കടാ അവിടെ. അമ്മേ, ആ ചുടുവെള്ളം എടുക്ക്, എടുക്ക്.
ஐயோ அம்முக்குட்டி, தெரியாம சொல்லிட்டம்மா. கோமல குட்டி ஊத்திராத, சுடுதண்ணிய ஊத்திராத, கோமல குட்டி ஊத்திராத, கோமல
നിക്കടാ നിക്കടാ, എവിടെയാണ്ടാ ഓടണേ? അമ്മേ, ഒഴുക്കി ഒഴുക്കി ഒഴുക്കി
என்ன செய்ய போற? என்ன
குட்டி,
ഒഴുക്കി.
சுடு தண்ணியா?
கோமல குட்டி.
ஐயோ புள்ள மேல.
ஐயோ,
അയ്യോ, എന്റെ ഗുരുവായൂരപ്പ. അമ്മേ, എന്റെ രംഗത്തെ ചുടുവെള്ളം ഒഴിച്ചു. അയ്യോ, എരിയണു എരിയണു എരിയണു.
எங்க எரியணும்? எங்க?
ഇവിടെ ഇവിടെ, ഇവിടെ, ഇവിടെ.
அட என்னம்மா இப்படி பண்ணிட்ட? அவன் பொண்ணை கேட்டு வந்தவன்ல.
ഓ, എൻ പൊണ്ണുക്ക് ചൊല്ലിയിരുന്ന വർണ്ണ ഇത്. ഇയാൾ എന്ത് ജോലിയാ ചെയ്യുന്നത്?
சிவகாளைய சாதாரணமா நினைக்காதம்மா, அவன் ஆணையை கட்டி தீனி போட்டுட்டு இருக்கான்.
ഓ, അത്ര വലിയ മനുഷ്യനോ? ശിവങ്കാള സാറിന് അച്ഛനമ്മയുണ്ടോ?
அதுவா, இவன் பிறந்த உடனே அப்பா அம்மா முழுங்கிட்டான். இப்ப கோவிந்தம் விட்டு ஆணைய பாத்துக்கிட்டு இருக்கான்.
ആന പാകനോ?
நான் வெறும் யானை பகல்லம்மா. கோவிந்தண்ண என்னை தம்பி மாதிரி வச்சிருக்காரு. எனக்காக உயிரையே கொடுப்பார் தெரியுமில்ல?
തങ്കസാമി ചേട്ടാ, ഇയാളെ നമ്പി ഞാൻ വിവാഹം കഴിക്കാൻ സമ്മതിക്കില്ല. ഇയാളുടെ മുതലാളി ഗോവിന്ദൻ സാർ വന്ന് ഗ്യാരണ്ടി തരട്ടെ, അപ്പൊ ഞാൻ ശിവങ്കാള സാറിനെ വിവാഹം കഴിക്കാം.
எங்க அண்ணன் கோவிந்தனோட வரேன், முறையோட பொண்ணு கேட்கிறேன், அப்புறம் உன் கழுத்துல தாலி கட்டுறேன். நான் வரட்டுமா?
വരൂ.
அப்ப நாங்க வரட்டுமா கோமண குட்டி?
அண்ணா, என்ன எங்க மாமியார் வர மாத்துறீங்க? ஓமல குட்டி.
அடடே, அதுக்குள்ள மாமியார்னு தீர்மானம் பண்ணிட்டியா? சரி சரி, வா வா.
என்னம்மா பவானி, நட சாத்துற நேரத்துல வந்திருக்க?
ஒண்ணு இல்ல சாமி, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஆத்தாள கும்பிடலன்னா எனக்கு தூக்கமே வராது.
அப்படியா? அம்பாள நன்னா சேவிச்சுக்கோமா.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹே தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.
அம்மா சீக்கிரமா பிரகாரத்தை சுத்தின்னு வா, நடைய சாத்த போறேன்.
சரிங்க சாமி.
இவன் வேற வந்துட்டானா? அவ்வளவுதான், லேசுல கிளம்ப மாட்டானே. சங்கரா, நடைய சாத்துற நாழி ஆயிடுத்துரா. நான் கோவில சீக்கிரமா புட்டிண்டு ஆத்துக்கு போகல, வீட்டுல என் ஆத்துக்காரி நடைய சாத்திருவாடா. கும்பிட்டது போறோம். கண்ணா கண்ணை திறந்து கொஞ்சம் கருணை காட்டுறா.
சாமி, நாளைக்கு நடக்க போற சிலம்பு சண்டையில நான் ஜெயிக்கணும்னு ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேற நடுவுல வந்து சும்மா.
என்னதான் வேண்டிக்கிட்டாலும் இந்த ஆள் மூஞ்சில கறி போட்டு வைக்க போறது அந்த மாடசாமி தான்.
கறி போட்டா?
ஆமா சாமி, யார் மத்தவங்க மூஞ்சில முதல்ல 3 கறி போட்டு வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சதா ஊர் பெரியவங்க முடிவு செஞ்சிருக்காங்க. எப்படி இந்த ஆளு தோக்க போறது உறுதி. அதனால பேசாம இந்த ஆளு குங்கும பொட்டு மட்டும் வச்சுக்கிட்டு கோயிலே உட்கார சொல்லுங்க.
சாமி, நாளைக்கு இவ மாமா மூஞ்சில 3 கறி போட்டு வச்சு இவ மூஞ்சில கறிய பூசல என் பேரு <laughs> சங்கர் இல்ல.
என்னது இது?
பாக்கலாமா?
பாக்கலாம்.